ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸுக்கு ஏற்ற வீடியோ. பேரண்ட்ஸும் சொல்லலாம், சின்ன குழந்தைங்களுக்கானதும் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி குட்டி குழந்தைங்க, அதுவும் வாலுத்தனம் பிடிச்ச பிள்ளைங்க இருக்கிற இடத்துல சத்தியமாங்க முடியவே முடியாது. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்கு கிடச்சி ஒரு 1 வீக்குக்கு மேலே இருக்குங்க. ஆனால் என் பொண்ணு இதை வாங்கினதுலேருந்து எனக்கு பைண்ட் பண்ணி தாங்க, பைண்ட் போட்டு தாங்கன்னு சொல்லி எங்களை சாகடிச்சிட்டா. சரி, இன்றைக்கி ராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு பைண்ட் பண்ணிட்டு தான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எத்தனை மணி ஆனாலும் விட மாட்டாங்கிறத நான் சரி ஒரு வார்த்தைக்கு சொன்னேன். ஆனால் அவள் அதை பிடிச்சி வச்சுட்டு கண்டிப்பாக போட்டே தரணும் அப்படின்னு சொல்லி சாவடிச்சிட்டா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து எல்லாமே அதை கரெக்டாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தாரு. நான் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதை கரெக்டாக பைண்ட் பண்ணிவிட்டு லேபிள்லாம் ஒட்டி அழகாக வந்து நேம் எல்லாம் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பைண்ட் போட்டுகிட்டே இருந்தேன்னா, இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அத்தை வந்து கேட்க நானும் அவங்களுக்கு பதில் சொல்ல, எனக்கு யாருக்கு பதில் சொல்லனே தெரில. இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னை பார்க்க வச்சு என் ஹஸ்பண்ட் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காருங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு நானே சாப்பிட்டுட்டு வந்து தான் இந்த வேலையை தெம்பாக இருந்து பார்த்துட்ருக்கேன். இதில் என்ன பார்த்தீங்கன்னா என் பொண்ணு இருக்குல்ல, அப்பப்போ இவளுக்கு குரங்குத்தனமான சேட்டைகளெல்லாம் நிறையவே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் குரங்கு சேட்டை பண்ணுறான்னு நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். வீடியோ எடுக்கிறது என்னமோ நான் தாங்க, ஆனால் அந்த இலை என் உருவம் தெரிகிறத விட அவளோட அந்த குறும்புத்தனமும் இந்த குரங்குத்தன சிலைய விளையாட்டம் தான் அதில் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. திடீர்னு எடுக்கிறா ஒன்று, அந்த பைண்ட் கவர் எடுக்கிறா, எடுத்துகிட்டு அம்மா பாருங்கம்மா இது மாஸ்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மாஸ்க் மாதிரி போடலாமா, இதை எப்படியே வச்சு மாஸ்க் பண்ணித்தாங்க அப்படின்றா. ஐயோயோ அவளுக்கு சொல்ல முடியலைங்க, ரொம்ப ஜாலியாக அப்படி இருக்கா. ஏன்னா எனக்குமே வந்து இதை பார்க்கும்போது சின்ன வயசில் நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது வந்து புக்குக்கு வந்து பைண்ட் பண்ணும்போது அந்த ஞாபகம் தான் வந்துகிட்டே இருந்தது. இப்படி தானே நம்மளும் வந்து ஒரு சேட்டை பண்ணிவிட்டு ஒரு துரு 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 துருன்னு விளையாடிட்டு இந்த விஷயத்தில் இருந்திருப்போம். ஸோ அப்போ வந்து எப்படி இருக்கும், இப்போ நம்ம வந்து பெரியவங்களாகி இந்த குழந்தைங்கள நம்ம பார்த்து அவங்க ரியாக்ட் பண்ணும்போது நம்மளோட பழைய பழைய விஷயங்கள் வந்து ஞாபகம் வரும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்து, அது மெயினாக பார்த்தீங்கன்னா சேர்ந்து எல்லாருமே ஒரு வேலையை வந்து பகிர்ந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையில் ரொம்ப வந்து சந்தோஷமாகவும் இருக்கும், நிறைவாகவும் இருக்கும். எனக்கு அந்த ஃபீல் இந்த இதில் கிடச்சிது. அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன இவ வந்து ஒரு சின்ன அட்டை போடுற விஷயத்துல எல்லாம் இப்படி பேசுகிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன விஷயத்தில் ஹெல்ப் பண்ணும்போது தாங்க, சின்ன சின்ன விஷயத்துல நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத ஹெல்ப் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா லேபிள் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு லேபிள் ஒட்டி இப்போ நேமெல்லாம் எழுதி வச்சுட்டேங்க. அவங்க அப்பா ரெண்டாவது போயிட்டு இவளுக்கு பிடிச்ச டோராவோட அந்த தீமில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிமூவ் பண்ணதில் எல்லாமே டோராவோட ஸ்டிக்கர் வச்சு எல்லாமே ஒட்டி பைண்ட் பண்ணி அவளுக்கு நேமும் எழுதி முடிச்சாச்சுங்க. மண்டே காலையில் எழும்பி சீக்கிரமாக கிளம்பு கிளம்புன்னு சொன்னால் அவள் எழும்பி போகிறா 9 மணிக்கு. எப்படியோ 9:30க்குள்ளே தான் கிளாஸுக்குள்ளே இருக்கணும். எப்படியோ ஒரு வழியாக போய் சேர்ந்துட்டா. அப்பாவும் பொண்ணையும் வேஸ்ட் எல்லாம் பறக்க விட்டுட்டு நான் அப்படியே என்ன பண்ணேன், சரி இவங்களுக்கு ஒரு டாட்டா காமிச்சிட்டு ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்த்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே நாள் ஸ்கூல் ஓப்பனிங் இல்லையா, அதனால மத்தியானம் 12:30 வரை தான் ஸ்கூலே, ஐ மீன் அவங்களுக்கு வந்து கிளாஸே 12:30 வரை தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டும் சேட்டை முடியுமா, நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை மேலே சேட்டை பண்ணி என் உயிரை வாங்கிட்டே இருக்குதா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.